மீன் குழம்பு வச்சா தேன் குழம்பு மாதிரி இருக்கணுமா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவுக்கு அவங்களோட சின்ன மாமியார் வந்து ஒரு தடவை சொன்னாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த பாட்டி முகம் கூட எனக்கு ஞாபகம் இல்லை. ஒரு தடவை எங்கள் அம்மா வந்து என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி அவங்க சொல்லுவாங்க, சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வைக்கிற குழம்பு வந்து அவ்வளோ திக்காக இருக்கும், ஒரு கரண்டி குழம்பு ஊற்றுனா ஒரு தட்டு சாப்பாடு கூட சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ ஒரு சிலவங்களோட கைப்பக்குவம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அந்த குழம்ப பார்த்தாலே வந்து நமக்கு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி தோணும். ஸோ நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுமாராக சமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த லிஸ்ட்டில் இருந்த ஆள். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் என்னோடய சமையலை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொஞ்சம் நல்லாவே சமைக்க கற்றுக்கிட்டேன். மீன் குழம்பு பற்றி எனக்கு இன்னொரு ஞாபகம் வர இன்சிடென்ட் பார்த்திங்கன்னா, என்னோட சின்ன சித்தி சூப்பராக மீன் குழம்பு கறி குழம்புலாம் வைப்பாங்க. அவங்களோட குழம்பு வந்து அவ்வளோ டெம்டிங்காக இருக்கும். அவங்க வந்து டெலிவரி போகிற அன்னைக்கு மதியானம் அம்மியில் அரைச்சி மீன் குழம்பு வச்சுட்டு ஈவினிங் டெலிவரிக்கு போனாங்க. நார்மல் டெலிவரியிலே குழந்த பிறந்துருச்சு. அந்தளவு அப்போல்லாம் அவங்க வந்து ஸ்ட்ரென்த்தாக இருந்தாங்கன்னு அம்மா சொல்லுவாங்க.